பூரி மசாலா வந்து நம்ம பிச்சு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்கள். ஸ்டெப்பிங் வந்து சூப்பராட்டு இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறாங்க. கோதுமாவும் வெஜிடபிளும் வச்சு இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. சத்தமே இல்லாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க, மிச்சம் வைக்காமல். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பொழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அகலமான பேசன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து மாவு எடுத்துக்கிடலாம். நான் 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி எடுக்க போகிறேன். இதில் வந்து உப்பு போட்டுவிடலாம். மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்க மாவுக்கு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க மாவு. நான் ஒரு 3 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். 2 சாப்பிட்டாலே போதுங்க, வயிறுக்கு உப்புன்னு ஆயிரும். நம்ம வெஜிடபிள்லாம் ஸ்டெப்பிங் பண்ணி பண்ணுறதுனால 2 சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க மாவு வந்து. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம 10-20 நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு ஸ்டெப்பிங் பண்ணிடலாங்க. ஸ்டெப்பிங்க்கு மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம தேய்ச்சிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். இப்போ காயாத அளவுக்கு மூடி வச்சுக்கோங்க. மசாலா ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஃப்ரை பேனை அல்ட்டாக்கா கடாயை வச்சுக்கலாம். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு எதுவுமே போடாண்டாங்க இதில். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், அப்புறமா சோம்பு அரை ஸ்பூன், இந்த ரெண்டுமே போதும். ரெண்டும் கொஞ்சம் பொரியட்டும். சீரகமும் சோம்பும் பொரிஞ்சிருச்சுங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம்னா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப நல்லா ஃப்ரை ஆகணும்னு வேண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதம் வரணும். ஏன்னா இது உள்ளே வச்சு நம்ம ஸ்டெப்பிங் பண்ணி தான் பண்ண போகிறோம். அதனால் பாதி வந்தால் போதும், எண்ணெயிலே பாதி வந்துடுங்க. கொஞ்சம் வேகட்டும்.
கருவேப்பிலை தழையை வந்து கையை கொண்டு கிள்ளி போடுங்கங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
தக்காளி வந்து நீங்கள் போடணுன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் போட்டு நம்ம கிரேவி மாதிரி பண்ணக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக எடுக்கணும். அதெல்லாம் குட்டியாக கட் பண்ணி லாஸ்ட்டில் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துடணும். ரொம்ப வதங்கினேன்னாக்கா கிரேவி மாதிரி ஆயிரும், ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் தக்காளி உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 பச்சை மிளகாங்க, காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இங்கே கோதுமை பிசையும் போது கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டு பிசையினாலும் பிசைஞ்சிக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. காரத்துக்கு தகுந்தபடி நம்ம போட்டிருக்கோம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. எந்த காய்கறினாலும் நீங்கள் பண்ணலாம். சவு சவுக்கு, சொரைக்காய், பீக்கங்காய், எந்த காயிலனாலும் பண்ணலாம். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கேரட்டுங்க, ஒரு கேரட்டு துருவி போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா துருவி தண்ணியில் போட்டு வைங்க. தண்ணியில் போடலைன்னா கருத்துரும் உங்களுக்கு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். மாவில் வந்து நம்ம உப்பு போட்டோம், அதனால் இந்த மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாங்க. கீரை, வெந்தயக்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, எது வேணாலும் போட்டு ஸ்டெப்பிங் பண்ணி பண்ணலாம். குழந்தைகளுக்கு சாப்பிடலைன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது கூட மசாலா வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும்.
அப்புறமா கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். வரமிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. மிளகா போட்டிருக்கோம். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்காருந்தா மிளகா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க. உருளைக்கிழங்கு போட்டதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேருங்க, ரொம்ப நல்லது. கொஞ்சமாக பெப்பர் பொடிங்க, ஜீரக பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கினதும் நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை வடை போதிலையும் வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். வதங்கிருச்சுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மல்லித்தழை போட்டுக்கோங்க. மல்லித்தழை வந்து தாராளமாக போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே சப்பாத்தி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா சாஃப்டாயிருச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு மசாலா ரெடி பண்ணணுங்க. அதுக்குள்ளே மாவு வந்து ஊறிடும். உங்களுக்கு அந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு பூரா உருட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு ஆள் ரெண்டு சாப்பிடாதா இருந்தால் 3 பேர் சாப்பிட்லாங்க. உருட்டி எடுத்தாச்சு. இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் நம்ம தேய்ச்சிக்கிடணும். இப்போ மாவு ரேஸை தூற்றிட்டு நம்ம தேய்ச்சிக்கிடலாம். லைட்டாக மாவு தூற்றுனா போதும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுட்டு ஓரத்தில் வந்து இப்படி மடித்து விடணும்.
இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். ப்ரெஸ் பண்ணி விட்டேன்னா உங்களுக்கு வெளியில் வராது மசாலா வந்து. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். அப்புறமா நம்ம கையை கொண்டு லேசாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு லேசாக தேய்ச்சா போதுங்க. லேசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் தேய்க்கணும்னு வேண்டாம். இந்த மாதிரி தேய்ச்சா போதுங்க. சூப்பராக தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இன்னொன்று தேய்ச்சிக்கலாம். ஓரத்தில் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுங்க. ஓரத்தில் வந்து மாவு திண்ணமாக இருக்கக்கூடாது. ஓரத்தில் வந்து இப்படி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நடுசில் வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு ஓரத்தில் அப்படியே கூட்டி குமிச்சு நம்ம மடக்கி எடுத்துடணும். நம்ம ஓரத்தில் உள்ளதெல்லாம் அப்படியே பிச்சு எடுக்காண்டாம். அப்படியே மடித்து விட்டிங்கன்னா ப்ரெஸ் ஆயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடணும். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆரணத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லைங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஊற்றினா போகிறோங்க. கடையில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன கடையாக இருந்ததுன்னா ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக போட்டுக்கலாங்க. அப்படியே அப்படியே உள்ளுக்க வச்சிடலாங்க. ஒன்று ஒன்றா தான் போட முடியுங்க, ரெண்டு வைக்க முடியாது. அதனால் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிடுதேன். பெரிய கடாயாக இருந்து தோசை தவான்னா ரெண்டானா வச்சுக்கோங்க. இல்லை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்தது நம்ம திருப்பி போட்டுடணும். அப்பப்போ திருப்பி போட்டு எடுங்க, நல்லா வெந்துடும் உங்களுக்கு.
நம்ம மசாலா எல்லாமே வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்படி எண்ணெய் வடிய வச்சு நம்ம அப்படியே ஒரு பேப்பரில் வச்சிடலாங்க. டிஷ் பேப்பரை போட்டு வைங்க. எண்ணெய் அப்படியே இருந்ததுன்னா இறங்கிருங்க. எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது உங்களுக்கு. இருந்தாலும் மிச்சம் இருக்க எண்ணெய் இறங்கிரும் உங்களுக்கு. கம்மியான எண்ணெயிலே நம்ம சூப்பராக பண்ணி எடுத்தாச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு மீடியமாக வச்சோன்னா நல்லா பொறுமையாக வேகுங்க. நல்லா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே திருப்பி திருப்பி கொடுக்கணும். ஒரே மாதிரி போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து கலர் உடனே டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. சூப்பராக வந்து கிடைக்குங்க. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பூரி மாதிரி உப்பி வருதுங்க. லாஸ்ட் வரைக்கும் ஒரே மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அடுப்பை கூட்டி வைக்கக்கூடாது. கூட்டி வைக்காமல் அந்த மறுபடியும் பொறுமையாக பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா வெந்துருங்க உங்களுக்கு. நல்லா உப்புலாம் வருது பாருங்கள். நல்லா உப்பிட்டு பாருங்கள். வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே டிஷ் பேப்பரில் வச்சிடலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கவே. சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. அருமையான சுவையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு சைட் டிஷ்டாட்டு பூண்டு சட்னி வீட்டில் இருந்துச்சுங்க, அந்த சட்னியை வச்சுருக்கேன். தேவைன்னா நம்ம எடுத்துக்கிடலாம், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அதிலே காரம் போட்டிருக்கனால தேவையில்லை, ஆப்ஷன்னா நம்ம தேவைன்னா எடுத்துக்கிடலாங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. பூரி மசாலா வந்து நம்ம பிச்சு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்கள். ஸ்டெப்பிங் வந்து சூப்பராட்டு இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். 2 உப்பு தான் காணாதுங்க. மசாலாவுக்கு வந்து 2 உப்பு தான் கம்மியாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட்டெல்லாம் அழகாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வேண்டானே சொல்லாதுங்க. டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. டெய்லி ஒரே சப்பாத்தி தோசை இட்லின்னு போடுறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம காலையில் சப்பாத்தி போட்டால் கிரேவி அதில் நக்கிய பொரியல் ஏதாவது பண்ணுவோம் பாருங்கள். அதுக்கு பதிலாட்டு நம்ம அந்த மாதிரி பொரியல் மாதிரி பண்ணி உள்ளே ஸ்டெப்பிங் பண்ணி வச்சு கொடுத்தாலே அப்படியே கடிச்சு சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து முட்டை, வெஜிடபிள், நான்வெஜ் எதுனாலும் வச்சு பண்ணலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ரெஸ்டாரண்ட்டில் சந்திப்போம். பாய்.